குமரி மாவட்டம் முழுவதுமாக கடந்த சில நாட்களாக பரவலாக கனமழை பெஞ்சிட்டு வருது. இதனால் இங்கே இருக்கக்கூடிய முக்கிய அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைகள் ரொம்பவே வேகமாக நிரம்பிட்டு வருது. இந்த நிலையில் அணைகள்லேருந்து மழை பெய்யும் அளவுக்கு அணைக்குள்ளே வரக்கூடிய தண்ணீரின் அளவை பொறுத்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருது. இதனால் தாமிரபரணி, கோதையாறு மற்றும் பரளியாறு இந்த ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மழை தொடர்வதால் அணைகள்ல இருந்து திறந்து விடப்படக்கூடிய உபரி நீருடைய அளவு மறுபடியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமா திற்பரப்பு அருவியில தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்பவே ஆக்ரோஷமா அருவியை மூழ்கடிச்சவாறு போகுது. இதனால திற்பரப்பு அருவி பகுதி முழுவதுமா தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிக்க போடப்பட்ட தடை இன்று 7வது நாளாகவும் நீட்டிச்சிருக்காங்க.